இயேசுவே உம்மை வணங்குகிறோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
உயிர்த்த இயேசு ஆண்டவரே, உமது வல்லமையான அருள் பிரசன்னத்தினால் எங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கின்றவரே, நீர் எங்களுக்கு செய்கிற எல்லா நல்ல செயல்களுக்காக நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கின்றோம், பேதுரு மூப்பர்களால் அழைக்கப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டு விசாரணைக்கு அழைக்கப்படுகிறார். அப்பொழுது அவர் நம்பிக்கையோடு இந்த வார்த்தைகளை கூறுகிறார். இயேசுவில் அன்றி வேறு எவராலும் மீட்பு இல்லை என்று. இயேசு கிறிஸ்து நமக்காக இறந்து அடக்கம் செய்யப்பட்டார் என்றும், அவர் இந்த உலகத்தில் உயிர் தெழுந்தார் என்றும், அவரால் அன்றி வேறு எவராலும் நமக்கு மீட்பு இல்லை என்பதை தெல்லம் தெளிவாக பேதுரு விளக்கி கூறுகின்றார். நற்செய்தி வாசகத்திலே இயேசு கிறிஸ்து மூன்றாம் முறையாக தமது சீடர்களுக்கு தோன்றுகிறார். தோன்றியபோது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இவ்வாறு செய்தார். சீடர்கள் அருகில் வந்து அப்பத்தை எடுத்து அவர்களிடம் கொடுத்தார். மீனையும் அவ்வாறே செய்தார். இதோ இயேசு கிறிஸ்து உயிர் தெழுந்த பின்பு மூன்றாம் முறை தமது சீடர்களுக்கு தோன்றி அவர் உண்மையாகவே உயிரோடு இருக்கின்றார் என்பதை தெளிவுபடுத்தினார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உயிர்ப்பில் நம்பிக்கை வைத்து வாழ்கின்ற நாமும் கஷ்டங்கள், துன்பங்கள், நோய்களிலே ஆண்டவரை நோக்கி வருவோம். நாம் நம்பிக்கை வைக்கும் பொழுது நம் நம்பிக்கையை முன்னிட்டு அவர் நமக்கு அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்வார். ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கையில் எங்களுக்கு தேவையான எல்லா நல்ல செயல்களையும் நாள்தோறும் செய்கின்றவரே, நாங்கள் உமது அருளில் என்றும் வாழ எங்களுக்கு அருள் தாரும். ஆண்டவரை நோக்கி நம்முடைய தேவைகளுக்காகவும் நம் குடும்பத்தின் தேவைகளுக்காகவும் நாட்டின் தேவைகளுக்காகவும் ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.